ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி ஒரு பாட்டில் நம்ம வீட்டில் கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்போம்ல, அந்த பாட்டிலேருந்து தூக்கி போடாதீங்க. நம்ம காய்கறி கழிவை மக்க வச்சு போடுறதுக்கு நாள் ஆகும். அதுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் இந்த மூடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மேலே வந்து இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், இப்படியே மண்ணுக்குள்ளே இந்த ஓரத்தில் இந்த இதில் ரெண்டு வெண்டைக்காய் செடி நட்டுருக்கேன். அதில் வந்து என்ன செய்யுங்க, இந்த ஓரத்தில் இப்படி வச்சு இதுக்குள்ளே காய்கறி கழிவை போட்டுருங்க. போட்டுட்டு இதிலே தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றினா சரி, ஒவ்வொரு ட்ராப்பாக தண்ணி உள்ளே போகும். நமக்கு வெயில் நேரம் வந்துச்சுன்னா நல்லா வாடாமலும் இருக்கும் செடி. இந்த காய்கறி கழிவு மக்கி மக்கி என்ன செய்யும், இந்த உரம் அப்படியே கீழே போகும். போகும்போது செடி நல்லா செழிப்பாக வளரும். நமக்கு வந்து நல்லா உரமாகவும் மாறிடும். இயற்கை உரம் இது வந்து காய்கறி உரம் வ மக்க வச்சு முப்பது நாள் கழித்து போடுறதுக்கும் இப்படியே கொடுத்து இப்படியும் போடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செடி நல்லா செழிப்பாக வளரும். இந்த பாருங்கள், இதில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இதில் இதில் இப்படி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் இப்படி வச்சுருக்கேன். அதனால் இங்கே இப்படி வச்சு வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், செடிக்கு போட்டுடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.